ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, western toilet எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். நாமெல்லாம் வந்துட்டு இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணி தான் நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும். ஆனால் ஆஃபீஸ்லேயும் வெளியில் இருக்கிற டாய்லெட்ஸ்லேயுமே மோஸ்ட்டாக இப்போ western toilet தான் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. ஏன் வீடுகளில் கூட வயசானவங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால western toilet தான் நம்ம வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்ஸ்டால் பண்ணியிருந்தா கூட நம்ம ஒரு சிலருக்கு வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஃப்ளஷ் பண்ணணும், எப்படி வந்துட்டு ஹேண்ட் ஷவர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடியோஸில் வந்துட்டு நம்ம வந்து cinema news and trending newses போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் டிப்ஸும் போட்டுட்ருக்குறோம். உங்களுக்கு சினிமா நியூஸ் வேணும் இல்லை ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியாக நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதை போய் நீங்கள் வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே western toilet ஐ பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. அது நம்மளோட இந்திய முறைக்கு முற்றிலுமே புதிது அப்படிங்கிறதுனால பலருக்கும் இது அநியாயமான விஷயமா இருக்கலாம். இருந்தாலும் பொது இடங்களில் அல்லது கார்ப்பரேட் சூழலில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட பயன்பாடு ரொம்பவே அதிகரிச்சிச்சு அப்படிங்கிறதுனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அதில் தப்பு ஒன்றும் இல்லைங்க. நாம் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கிறது ஒரு நல்ல சர்வைவராக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம அடாப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாழ்கிறதுக்கு நம்ம பழகிக்கிட்டோம்னா எந்த இடத்துலனாலும் எது இல்லைனாலும் நம்ம சர்வை பண்ணலாம். அதனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற முழுமையான இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெஸ்டர்ன் டாய்லெட்டோட ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய டாய்லெட் முறையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டதாக தான் இருக்கும். இதில் நாம் நாற்காலியில் உட்கார்றது மாதிரி இயற்கை உபாதைகளை கலைக்கலாம். அதாவது நம்ம சேரில் உட்காந்து நார்மலாக எப்படி உட்காந்து பேப்பர்லாம் படிப்போமோ அந்த மாதிரி உட்காந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். இது வயசானவங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் நீங்கள் தனியாக தண்ணி ஊற்ற தேவையே இல்லை. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வந்துட்டு தண்ணி அதுவே ஃபில் பண்ணியிருக்கும். அது வந்து அந்த தொட்டிக்கு மேலே உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்களாலே போதும், அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு அதிலிருந்து தேவையான அளவு தண்ணி வந்துடும். நம்ம டாய்லெட்டோட சீட்டுக்கு இடதுபுறமாக பேப்பர் ரோல் இருக்கும். இதை நீங்கள் உட்கார்றதுக்கு முன்னாடி அந்த டாய்லெட் சீட்டை எடுத்து இருக்கும் இடத்தை தொடச்சிட்டு அல்லது அதில் இருக்க கரைகளை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இது நம்ம கைகளை தொடச்சிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு பக்கத்துலேயே குப்பை தொட்டியும் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். டாய்லெட்டோட சீட்டோட வலதுபுறம், அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா குழாயில் கழுவுவதற்கான ஒரு பைப் வச்சுருப்பாங்க.
அதை பயன்படுத்தியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் டாய்லெட்டை பயன்படுத்தும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட சீட்டுக்கு மேலே நேரடியாக நாற்காலியில் உட்கார்றது மாதிரி உட்காந்துக்கலாம். அதாவது அது மேலே ஏறிலாம் உட்காரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நின்றுக்கிட்டேயும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் நார்மலாக சேரில் எப்படி உட்காருவீங்களோ அந்த மாதிரி சேரில் உட்கார்ற மாதிரி நீங்கள் உட்காந்து யூஸ் பண்ணலாம். அதில் உட்கார்றதுக்கு முன்னாடி அந்த சீட்டை சுற்றி இருக்கிற ஈரப்பதத்தை வந்துட்டு பக்கத்தில் இருக்க டிஷ்யூ பேப்பர்னால் தொடச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்படி ஈரம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி டிஷ்யூ பேப்பர் எடுத்து ஒரு தடவை சுற்றி எல்லா இடத்துலையும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்கள் அதை ஒரு தடவை டிஷ்யூ பேப்பரால் சுத்தம் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் அதில் உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் அதை ஃப்ளஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உட்காருங்க. சிங்கை சுற்றி இருக்கிற அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே போயிடும். ஏன்னா சில டாய்லெட்ஸில் வந்துட்டு ஒரு தடவை நம்ம ஃப்ளஷ் பண்ணிவிட்டு சில நேரம் போயிடுவாங்க. அது வந்து சுத்தமாக க்ளீனாக இருக்காது. சுத்தமாகவும் வந்துட்டு சைடு ஃபுல்லாமே க்ளீனாக இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடவைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை ஃப்ளஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மிச்சம் மீதி இருக்கிற அழுக்கையும் அதை சுத்தம் பண்ணிடும். முக்கியமாக பப்ளிக் டாய்லெட்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளஷ் பண்ணிட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதனால் நமக்கு ஏற்படுற யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு வராமல் தடுக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு யூஸ் பண்ண டாய்லெட் மேலே நார்மலாக இந்தியன் டாய்லெட்டுமே நம்ம யூஸ் பண்ண டாய்லெட் மேலே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா சிலருக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்தாலும் சரி, இந்தியன் டாய்லெட்டாக இருந்தாலும் சரி, பொது இடங்களில் அதாவது பப்ளிக் பிளேஸில் இருக்கிற எந்த ஒரு டாய்லெட்டாக இருந்தாலும் நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுட்டு இல்லைன்னா தண்ணியை ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் கை கழுவுற சிங்கில் கண்டிப்பாக கை கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் கைகளை தொடச்சிக்கலாம். கழிவை வெளியேற்றதுக்கு அப்புறம் எப்படி வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். நீங்கள் டாய்லெட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, ரைட் சைடுனா வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே டைப்பில் வந்துட்டு ஒரு கைப்பிடி வச்ச ஒரு பைப் இருக்கும். அது வந்துட்டு சுவத்தில் மாட்டப்பட்டிருக்கும். அந்த வால்வை அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா தண்ணீர் வந்துட்டு நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும். அந்த பைப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு சௌகரியமான வாட்டத்தில் பிடிச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது சிலர் முன்புறமாக பைப்பை ஸ்ப்ரே செய்தும் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் பின்புறமாக கழுவியும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பின்னர் டாய்லெட் பேப்பரை பயன்படுத்தி ஈரத்தை தொடச்சி எடுத்துக்கலாம். கழிவறையை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ண அந்த சீட்டில் சுற்றி இருக்கிற ஈரத்தையும் தொடச்சிட்டு அந்த பேப்பரையும் நீங்கள் வந்துட்டு டஸ்ட்பினில் போட்டுட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு பின்னாடி யூஸ் பண்ணுற வரவங்களுக்கும் முகம் சுளிக்காமல் இருக்க இது ரொம்பவே உதவும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.